நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய்.
மாலா, நாட்டினிலே நீ பிறந்து சுடுகாட்டினில் என் படுத்தாய். பாட்டினிலே உன் துயரம் பாடிட ஏனோ வைத்தாய். ஏட்டினிலே உன் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெரும் சதியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய்.
ஐயோ அம்மா, என் மருமகள் மாலாவை பாருங்க அம்மா.
பாட்டினிலே என் துயரம் பாடிட ஏங்க வைத்தாய்.
மாலா, இந்த பாவி உன்னை கொண்டு விட்டேனே மாலா, இந்த பாவி உன்னை கொண்டு விட்டேனம்மா. ஆ ஆ
ஆ ஆ
ஐயோ ஐயோ அம்மா, சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டான்னு சொந்தம் என நீ நினைச்ச. அது
சொந்த பந்தம் இல்லாம சோறூட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுக வேணான்னு சொந்தம் என நீ நினைத்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டான்னு சொந்தம் என நீ நினைச்ச. மாமாவை விட்டு நீ எங்கே சென்றாயோ, அல்லும் பகல் அவதிப்பட என்ன நீ மறந்தாயோ. நான் வளர்த்த சீதனமே, நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாமா. கண்ணீரில் நீராச்சு, அந்த கடவுளை பொய்யாச்சு.
நாட்டினிலே நீ பிறந்து தொடு காட்டினில் என் படுத்தாய்.
மாலா,
பாட்டினிலே என் துயர்.
ஐயோ, என் மருமகளை கொல்லி வைக்க போகிறேன் அம்மா. என் மருமகளை அம்மா.
யாரும் கை கட்டாத, கை கட்டாதீங்க.
ஐயோ, ஆண்டவா ஆண்டவா. அம்மா,
அம்மா அத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
ஆத்தா விளையாடுறா, என் அப்பா விளையாடுறா. அவ காளியாக நீலியாக சூழியாக சூழியாக
காளியாக நீலியாக சூழியாக மாரியாக
காளியாக சூழியாக ஆத்தா விளையாடுறா, என் அம்மா விளையாடுறா தாயே. அம்மா சுடலவன காட்டுக்குள்ளே அவள் சுந்தரியால் ஆடுகின்றார். அந்த இடுகாடு சுடலையிலே அம்மணி சுட்டெலும்ப தின்பவளே, அந்த ஹரிச்சந்திரன் பக்கத்திலே அம்மணி ஆசனத்தை போட்டவளே. அம்மா நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, நாங்கள் போடும் பூஜையிலே நடனமாடி வா. நடனமாடி வா தாயே, நடனமாடி வா, நாங்கள் போடும் பூஜையிலே நடனமாடி வா. காளி திருசூலி நடனமாடி வா, சுடலவன காளி வா. அம்மா சுடலவன தேசத்திலே நடனமாடுறா, சுந்தரிய நாயகியா நடனமாடுறா.
சுடுகாட்டு மேடையிலே நடனமாடுறா, சுந்தரியா ஆடுகிறா, நடனமாடுறா, நடனமாடுறா தாயே நடனம். அம்மா மன்னல் அந்த காளியவள் அம்மா மயானத்தில் சூறையிட அம்மா மாசியில் தேரோடு ஓடி வருகிறா. அங்கையர் கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓடி வருகிறா. மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரமா நட நடத்தி அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா, நடனமாடு அங்காளி அவ சுழலையாடி வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, நடமாடு வங்காளி அவ தோலையாடி வராளா.
மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரமா சிங்காரமா நட நடந்து அங்காளம்மா வாராளா, ஏன் அங்காளம்மா வாராளா, நடனமாடு அங்காளி அவ சுழலையாடி வாராளா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, நடமாடு வங்காளி அவ தோலையாடி வராளா.
வேப்பல சரம் தொடுத்து வேதாந்த காளியா, வேப்பல சரம் தொடுத்து வேதாந்த அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடனமாடு அங்காளி அவ சுழலையாடி வாராளா. கொட்டும் முரசில கொக்கரிக்கும் வேப்பலையா, கொட்டும் முரசில கொக்கரிக்கும். அந்தரி சுந்தரி ஆதியாக நின்ற உமையே, அந்தரி சுந்தரி ஆதியாக நின்ற உமையே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி. அம்மா மலையாள தேசத்திலே அம்மா நீ விளையாட பெண் பிறந்தா. மலையாள தேசத்திலே அம்மா நீ விளையாட பெண் பிறந்தாய். அம்மா அஞ்சி மலை செல்லி அம்மா, அம்மா அது நடுவே ராஜகிரி, அந்த ராஜகிரி நடுகிழக்கே அம்மா திருவண்ணாமலை கிழக்கே நீ குந்தியதோர் கூவத்தூரு, அம்மா கோவில் கொண்டா மலையனூரு. அந்த மலையனூரு வட்டப்பாறை, அந்த மலையனூர் வட்டப்பாறை ஈசான மூலையிலே அம்மா ஜம்படவன் கொல்லையிலே பேரிச்ச மரத்தடியில் 60 அடி புற்றுக்குள்ளே அங்காளி 70 அடி நாகமானா.
60 அடி நாகமா.
ஓ தாயே என் உலக மாதா அம்மா பூங்காவன எல்லையிலே அம்மா நீ புத்தாய் அவதரித்து மயான சூறையிட அம்மா உனக்கு மாசி மாத தேரோட சருண நல்ல அம்மா சருணம் அம்மா அடி சருணம் அம்மா.
நல்ல
ஏ அப்பா அப்பா என் தாயே தாயே சருண நல்ல அம்மா சருணம் அம்மா அடி சருணம் அம்மா அடி சங்கரியே அம்மா நீ சருணம்.
நல்லோ தாயே சரணம் அம்மா.
ஏ அம்பாள் அம்பாள்
சங்கரியே என் தாயே நின் சரணம்.
என் தாயே தாயே அடி இன்னும் பல இன்னும் பல சருணம் அம்மா அடி சருணம் அம்மா அடி ஈஸ்வரியே என் தாய்.
ஓடியா ஓடியா.
இந்த அழகான வேளையிலே அம்மா அன்முடி பொன்முடி நீ அவதரித்த இந்த பெண்முடி அந்த ஈசனோட சடாமுடியில் அவதரித்த கங்கை அம்மா இந்த அழகான பாடி கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே கனக துர்க்கையம்மா. அம்மா ஆகாய ரூபமாக அடி வந்த துர்க்கையம்மா.
ஆகாய ரூபமாக துர்க்கையம்மா.
ஏ ஆகாய ரூபமாக ஆடி வந்த துர்க்கையம்மா, ஆகாய ரூபமாக ஆடி வந்த துர்க்கையம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வந்தா துர்க்கையம்மா.
இந்த ஊரறிய உலகமறிய இந்த காலை நேரத்திலே பெண்ணாகி இந்த திருமுடி மேல அம்மா நீ வந்த தெய்வம் யாரு தாயே?
நாகாலம்மா. நாகாலம்மா.
அம்மா அம்மா நாகலம்மா நீ ஊருக்கு அதிகாரி. என் நாகலம்மா நீ ஊர்காவல் கொண்டவளா, இந்த கிராமத்துக்கு அதிகாரி அம்மா நீ கிராமத்து பிடாரி அம்மா. அம்மா பூ போட்டு அம்மா உன்னை நான் அழைக்க
பூ போட்டி பூ போட்டி நான் அழைக்க.
ஏ மாதா வரும் அம்மா பூ மூடி மேல்.
பூ போட்டி பூ போட்டி நான் அழைக்க.
என் நாகலம்மா
அம்மா நாகாலம்மா பூ மூடி மே.
அம்மா உனக்கு இன்னும் என்ன இன்னும் என்ன சஞ்சலமோ சஞ்சலமோ அம்மா இறங்கி விளையாடி வர்ற
சஞ்சலம்மோ சஞ்சலம்மோ.
என்ன எண்ணி என்ன சஞ்சலமோ இறங்கி விளையாடி வர.
என் தாயே தாயே அம்மா மலர் தூவி மாதாவை நான் அழைத்து, அம்மா நான் அழைத்து வரும் அம்மா அம்மா மங்கை மீது.
அழைத்து வருமம்மா வருமம்மா கை மீது.
அம்மா உனக்கு கோவிலற கோவிலற தூரம் இல்லை, அடி பொற்கோடியே என் தாயே வந்த மர
தூரமில்ல கோவில் அல்ல கோவில் அல்ல தூரம் இல்ல.
அரகரா.
மேல் பொம்முடி மேல் வந்த மர.
அம்மா உன் மாளிகை மாளிகை தூரம் இல்லை, அம்மா தூரம் இல்லை, அடி மைந்தன் மூடி என்னம்மா.
இல்ல இல்ல
அம்மா இந்த ஊரு மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த அழகான இந்த தை மாதத்திலே இந்த கிராமத்திலே அவதரித்துக் கொண்டிருக்கும் அன்னை கனக துர்க்கை அம்பாள், இந்த அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஏறுவதானா தாயே? கோய்தா கோய்தா ஓ அம்மா ஐவரும் ஆனந்தமாடு, ஐவரும் ஆனந்தமாடு, அழகாக தவளாடு கருமுவாடு. அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா,
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா.
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா. ஆதி பரமசிவநாடு, அந்த ஆதி பரமசிவநாடு, அங்காளி பொண்ணு மேடையில் ஆடு. அங்கம்மா
அங்கம்மா அங்கமெல்லாம் தங்கம்மா.
அண்ணா கோயில் உள்ளது விபூதி எடுத்தானா? இப்படி உங்களுக்கு ஆனந்தமா இருக்கிறதோ? அக்காலும் அங்க யாரும் நீங்கள் ஐந்து ரெண்டு ஐயே அம்பிகையே நீங்கள் வர.
ஆடி மாத ஆடி மாத தேரோட்டம்
எம்மா துர்க்கை அம்மா,
அம்பிகையை நீங்கள் வர.
அம்மா அந்த கொட்டாங்குச்சி கொட்டாங்கஞ்சி கூழுக்காக, அம்மா கூழுக்காக அடி அக்காலும் என் தாய தங்கையாலும்
குழுக்காக குழுக்காக கொட்டாங்காச்சி கொட்டாங்காச்சி குழுக்காக அக்காளும் அக்காளு தங்க யாரும்
ஏழம்பாளம்பா அம்மனை புறம்பாடி என் மாதா வந்தவளா.
புறம்பாடி குளூர்ல வந்தவளா.
அம்மா அடி வந்தவர்கள் என் மாதா தான் ஒதுக்க.
கிளம்ப உங்களுக்கு
அடி யாரோ தெரியலையே ஆசை வைத்த பூ முடிமே, அம்மா யாரோ தெரியலையே ஆசை வைத்த பூ முடிமே,
யாரும் தெரியலையா
அத யாரோ நல்ல தெரியலையே தாயே தெரியலையே ஆசை வைத்த பூ முடிமே.
யாரும் நல்லா தெரியும்.
அம்மா யாரோ நல்ல தெரியலையே தாயே தெரியலையே, ஆசை வைத்து முடியுமே.
யாரோ தெரியலையே ஆசை வச்ச பொம்முடி மேல.
யாரோ தெரியலையே ஆசை வை. அம்மா திருமுடி மேல வந்த தெய்வம் யாரு தாயே? கோவிந்தா கோவிந்தா கோ. அம்மா நீ கோவிந்தா என்று குரல் கொடுத்தா இந்த மக்கள் குறைகள் எல்லாம் தீரும் அம்மா. நாரினி சூலினியே அந்த நாராயணன் தங்கையா.
நாராயண தங்கை நீயே.
அம்மா அண்ணன் அடையழகா, அம்மா பின்ன சடையழகா. அம்மா அண்ணன் நடையழகா, அம்மா பின்ன சடையழகா.
அண்ணன் நடையழகா, பின்னல் தடையழகா.
அம்மா பட்டு நல்ல பட்டு பீடா நீ கட்டி வந்த பட்டினியப்பா. அம்மா இந்த திருமுடி மேல வந்த தெய்வம் யார் தாயே? கோவிந்தா கோவிந்தா. அம்மா முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே.
முத்து குளிப்பவளே உத்தமி முத்துமாரி.
அம்மா முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே. அம்மா முத்து நல்ல முத்து. அம்மா நாழி இல்லை, இந்த மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு போட்ட பூஜை ஏறுவதானா தாயே?
எப்படி சொல்றப்பா? உங்களுக்கு மகனே, எப்படி செய்ய சொல்ற? நாங்க சொல்லுமா?
அம்மா மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்காக இந்த ஏழைகள் எல்லளவு தீபம் ஏற்றிருக்கிறாங்க.
ஒன்னு விட்டு ஒண்ணு பண்றாங்கடா.
ஐயோயோ
ஒன்னு விட்டு ஒண்ணு செய்யறாங்க.
அம்மா இந்த ஏழைங்க இந்த மானிட பிறவிங்க நாங்க எந்த செய்து தப்பு செய்திருந்தாலும் தாய் ஒரு குழந்தை தவறு செய்தா அம்மா மன்னிக்க மாட்டாங்களா? அதே போல என் தாய் மன்னிச்சு அருளி இந்த மக்களுக்கு ஒரு நல்வாக்கு சொல்லணும் அம்மா. இந்த மக்களுக்கும் இங்க உள்ள கிராமத்தில் உள்ள ஆடு மாடுகளுக்கும் எந்த ஒரு தீவினை வராம நீங்களைத்தான் அம்மா பாதுகாத்து வரணும் தாயே.
இவ்வளவு நாள் அந்த பாதுகாப்பு இருக்கிறேன்டா எல்லையில.
அம்மா இது உண்மைதானே?
தெய்வம்.
ம் ம்.
பாதுகாளிங்க நின்றாங்கடா. அன்னைக்கு நான் போய் நான் மணி எடுத்து அடுத்து நான் கனி எடுத்து என் கையில இருக்கிற பசுமா போய் உயிர்த்து போச்சுடா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆமா உனக்கு இன்னும் என்ன இன்னும் என்ன சோதனையோ? ஆமா இறங்கி விளையாடி வர ஏன் பால.
இன்னும் என்ன சோதனையோ?